ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஓராவது பகுதி. திருமங்கையாழ்வார் கலிகன்றி கலியன் அரட்டமுக்கி அடியார் சீயம் திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே ஒன்பதாம் பத்து, அதன் நிறைவு திருமொழி, திருக்கோட்டியூர் எனும் திவ்ய தேசத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய பத்தாம் திருமொழி, அதன் மூன்றாம் பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். எம்பெருமான் துன்பகாலங்களிலெல்லாம் உலகுக்கு உதவும் திறத்தை இந்த பாடலிலே அருளி செய்கிறார் ஆழ்வார். அடியாரது விருப்பத்துக்கு ஏற்ப நான்கு யுகங்களிலும் நான்கு வகை நிறத்தில் தோன்றுவான் எம்பெருமான் என்கிறார். பாசுரத்தை பார்க்கலாம். வெள்ளியான் கரியான் மணிநிற வண்ணன் விண்ணவர் தமக்கு இறை எமக்கு ஒள்ளியான் உயர்ந்தான் உலகு ஏழும் உண்டு உமிழ்ந்தான் துள்ளுநீர் மொண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் உந்தி வந்து அசை தெள்ளுநீர் புறவில் திருக்கோட்டியூரானே என்பதுதான் இன்றைய பாசுரம். அற்புதமான பாசுரம். நிறைய பொருள், சிறப்பான பொருள்கள் அடங்கிய ஒரு பாசுரம். வெள்ளியான் கரியான் மணிநிற வண்ணன் விண்ணவர் தமக்கு இறை. வெள்ளியான் கரியான் மணிநிறவண்ணன், மூன்று நிறங்களை சொல்லிவிட்டார் முதலிலே. அடுத்து விண்ணவர் தமக்கு இறை எமக்கு ஒள்ளியான். விண்ணவர் தேவர்கள், நித்திய சூரிகள், முக்தர்கள், அவர்களுக்கெல்லாம் இறைவன் எமக்கு ஒல் ஒள்ளியான். எமக்கு ஒள்ளியான், தன் அழகை விளங்க காட்டியவன். ஒள்ளென்றால் மேன்மை என்று பொருள், அழகு என்று சொல்லலாம். எமக்கு ஒள்ளியான் உயர்ந்தான், அவன் உயர்ந்தவன், மேன்மை மிக்கவன். உலகு ஏழும் உண்டு உமிழ்ந்தான். துள்ளு நீர் மொண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் உந்தி வந்து அசை தெள்ளு நீர் புறவில் திருக்கோட்டியூரானே. எல்லாவற்றையும், இந்த சாமரை கற்றை, சந்தன மரங்கள், சந்தனம் எல்லாவற்றையும் கொண்டு வந்து அந்த தெள்ளு நீர் புறவில் கொண்டு வந்து கொளிக்கிறது திருக்கோட்டியூரிலே. அப்படிப்பட்ட ஊரிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய இறைவன், நமக்கு அருள்வதற்காக அருகிலே வந்து இருக்கக்கூடிய இறைவன் என்று அவன் வெள்ளியான் கரியான் மணிநிறவண்ணன் விண்ணவர் தம தமக்கு இறை எமக்கு ஒள்ளியான் உயர்ந்தான் உலகேழும் உண்டு உமிழ்ந்தான் என்று சொல்லுகிறார். இந்த பாசுரத்திற்கான பதவுரை பார்க்கலாம்.
வெள்ளியான் கரியான் மணி நிறவண்ணன். கிருதயுகத்திலே வெண்மை நிறத்தவனாய், கலியுகத்திலே கருப்பு நிறத்தவனாய், துவாபர யுகத்திலே நீலமணி நிறத்தினனாய், வெள்ளியான் கரியான் மணி நிறவண்ணன். விண்ணவர் தமக்கு இறை, நித்திய சூரிகளுக்கு தலைவனாய், நித்திய சூரிகளை நடத்துபவனாய், விண்ணவர் தமக்கு இறை எமக்கு ஒள்ளியான், அடியார்களுக்கு தன் அழகை காட்டித் தந்தவனாய் எமக்கு ஒள்ளியான். உயர்ந்தான் ஒப்புயர்வற்ற உயர்ந்தோனாய், மேலானவர்க்கும் மேலானவனாய் உயர்ந்தோனாய், உலகு ஏழும் உண்டு உமிழ்ந்தான். ஊழியின் இறுதியிலே பிரளய காலத்திலே ஏழு உலகங்களையும் எல்லா பொருள்களையும் தன் வயிற்றுக்குள்ளே வைத்திருந்து காத்து அந்த பிரளய ஊழி நீங்கிய பின்பு வெளிப்படுத்திய எம்பெருமான். இந்த இந்த செய்தியை, இந்த வரலாற்றை பலமுறை நாம் அனுபவித்திருக்கிறோம். அதை நினைவில் கொள்க. அப்படிப்பட்ட எம்பெருமான் எங்கிருக்கிறான்? துள்ளு நீர் மொண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் முந்தி வந்து அசை தெள்ளு நீர் புறவில் திருக்கோட்டியூரானே. அலைமோதி வரும் நீர் சாமரை திரளையும் சந்தனத்தையும் திரட்டி கொண்டு வந்து அசைந்து கொளிக்கும் சேர்ப்பிக்கும் இயல்பை உடைய சுற்றுச்சூழல்களை உடைய திருக்கோட்டியூரான் ஆவான் என்பதுதான் இந்த பாசுரத்தினுடைய பதவுரை என்று எடுத்துக்கொள்ளலாம். சரி, இந்த பாசுரத்தின் நேரடியான பொருள் என்ன? கிருதயுகத்தில் வெளுத்த நிறம் உடையவனும், கலியுகத்தில் கருத்த நிறம் உடையவனும், துவாபர யுகத்தில் நீலமணியின் நிறம் போன்ற நிறமுடையவனும், நித்திய சூரிகளுக்கு தலைவனும், எல்லாரிலும் மேம்பட்டவனும், இப்படி இருந்தும் கூட, இவ்வளவு உயர்வு இருந்தும் கூட எனக்கு தன் அழகை காட்டி தந்தவனும், பிரளய காலத்திலே ஏழு உலகங்களையும் தன் திருவயிற்றிலே வைத்து காத்து பிறகு வெளிப்படுத்தியவனுமான சர்வேஸ்வரன் கொந்தளிக்கும் அலைகளால் சாமரை கற்றைகளையும் சந்தன மரங்களையும் இழுத்து கொண்டு வந்து தள்ளி ஓடுகின்ற தெளிந்த நீரையுடைய சுற்றுப்பக்கங்களோடு கூடிய திருக்கோட்டியூரில் எழுந்தருளியிருக்கிறான். நமக்கு அருள்வதற்காக அருகிலேயே வந்து இருக்கிறான். நம்முடைய பகைகளை தீர்ப்பதற்காக இருக்கிறான், மேலானவன் என்று சொல்லுகிறார் ஆழ்வார். உலகங்களை எல்லாம் பிரளயத்தில் காத்தது போல நம்மை சம்சார பிரளயத்திலிருந்து காப்பதற்காக திருக்கோட்டியூரில் வந்து எழுந்தருளியிருக்கிறான். மணிமுத்தா ஆற்றுக்கு அருகே இது உள்ளது. மணிமுத்தா ஆற்றுக்கு அருகே இது உள்ளது. எம்பெருமான் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு நிறத்தை கொள்வான். நான்கு யுகங்கள், ஒவ்வொரு யுகத்திலும் எம்பெருமான் ஒவ்வொரு நிறத்தை ஏற்றுக்கொள்வானாம். கிருத யுகத்தில் உள்ளவர்கள் சத்துவ குணம் நிறைந்தவர்களாய் சுத்தமான சுத்தமான நிறத்தை உகப்பவர்களாகையாலே அவர்களுக்காக பால் போன்ற வெண்ணிறத்தை கொள்வான் எம்பெருமான்.
அந்த நிறமே இங்கு வெள்ளியான் என்று அனுசந்திக்கப்பட்டது. கலியுகத்திலே எந்த நிறம் கொண்டாலும் ஈடுபடக்கூடியவர் இல்லாமையாலே இயற்கையான கரிய நிறத்தை, கருப்பு நிறத்தை கொள்வான். அந்த நிறமே இங்கு கரியான் என்று சொல்லப்பட்டது. துவாபர யுகத்திலே பசுமை நிறத்தை கொள்வான். அந்த நிறமே இங்கு மணி நிற வண்ணன் என்று அனுசந்திக்கப்பட்டது. அயர்வரும் அமரர்கள் அதிபதியாயிருந்து எனக்கு வைத்த கண் வாங்க முடியாதபடி தன் வடிவழகை காட்டி அருளுவன். உலகங்களையெல்லாம் பிரளய ஆபத்துக்கு தப்பி பிழைக்கச் செய்தருளியது போலவே நம்மை சம்சார பிரளயத்துக்கு தப்ப வைப்பதற்காக திருக்கோட்டியூரிலே வந்து எழுந்தருளியிருக்கிறான். சாமரை கற்றை, சந்தன மரங்கள் போன்ற முதலிய சிறந்த பொருள்களை கொளித்து கொண்டு ஓடுகின்ற மணிமுத்தாறு, மணிமுத்தா நதி இதன் அருகே விளங்கப்பட்டிருக்கிற விளங்குகின்றது இந்த தலம் என்கிறார் ஆழ்வார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். ஒவ்வொரு யுகத்திலும் அடியார் உகந்த திருநிறத்தை தானும் உகந்து கொண்டு ஊழி வெள்ளத் துயர்களிலும் உதவும் இயல்பினனான எம்பெருமான் திருக்கோட்டியூரிலே வந்து அந்நியனாய் உள்ளான் என்கிறார். வெள்ளியான், கரியான், மணிநிற வண்ணன், விண்ணவர் தமக்கு இறை எமக்கு ஒள்ளியான் உயர்ந்தான், உலகேழும் உண்டு உமிழ்ந்தான். கிருதயுகத்திலே வெண்ணிறம் உடையவனாய், கலியுகத்திலே எந்த வடிவு கொண்டாலும் விரும்பக்கூடியவர் யாரும் இல்லாமையாலே கரிய நிறம் உடையவனாய், துவாபர யுகத்திலே நீல நிறத்தை உடையவனாய், அயர்வரும் அமரர்கள் அதிபதியாய் எல்லோரையும் விட மேம்பட்டவனாய், எனக்கு வைத்த கண் வாங்க முடியாமல் தன் அழகை காட்டி ஊழிவெள்ள பிரளய காலத்து ஆபத்து நேரத்திலே உலகை உண்டு இன்னல் காலத்திலே உதவி பின் உலகை வெளிப்படுத்தியவன் எம்பெருமான். துள்ளு நீர் மொண்டு கொண்டு சாமரை கற்றை சந்தனம் முந்தி வந்து அசை தெள்ளு நீர் புறவில் திருக்கோட்டியூரானே. குறுந்திவலைகளை உடைய அலைகளாலே துள்ளு நீர் நீர் சாமரத்திரளையும் சந்தனத்தையும் இழுத்து கொண்டு வந்து தள்ளி அலைப்பதாய் தெள்ளு நீர் புறவில் திருக்கோட்டியூரானே. கரையில் கொண்டு வந்து சேர்க்கும் இயல்பை உடைய சுற்றுச்சூழலோடு கூடிய திருக்கோட்டியூரானே. தெள்ளு நீர் என்றால் தெளிந்த நீரையுடைய என்றும் பொருள் கொள்ளலாம். துள்ளு நீர் ஒலித்து வருகின்ற நீர் என்றும் பொருள் செய்யலாம். ஆக அற்புதமான இந்த இந்த திருக்கோட்டியூரிலே வந்து நமக்காக எழுந்தருளி இருந்து நம்முடைய துன்பத்தை போக்குவதற்காக எவ்வ எவ்வ துன்பம் நீக்க, ஏற்கனவே பார்த்தோம் அல்லவா? எவ்வ நோய் தவிர்ப்பான், துன்ப நோய் தவிர்ப்பான் என்று சம்சார துன்பத்தை போக்குவதற்காக வந்து நமக்காக எழுந்தருளி இருக்கிறான் திருக்கோட்டியூரிலே, நமக்கு அருகாமையிலேயே என்று அழகாக எடுத்துரைக்கிறார். சென்று நாம் வணங்க வேண்டும், அவனை அடிபணிய வேண்டும், அவனோடு ஐக்கியமாக வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருளாகும். மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். வெள்ளியான் கரியான் மணிநிற வண்ணன் விண்ணவர் தமக்கு இறை எமக்கு ஒள்ளியான் உயர்ந்தான் உலகேழும் உண்டு உமிழ்ந்தான் துள்ளுநீர் மொண்டு கொண்டு சாமரை கற்றைச் சந்தனம் முந்தி வந்து அசை தெள்ளுநீர் புறவில் திருக்கோட்டியூரானே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கோட்டியூர் எம்பெருமான் உரக மெல்லணையான் சீராப்திநாதன் உற்சவர் சௌமிய நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கடியார் சிஎம் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் அபயப்பிரதராஜர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.